அங்கே பாருங்க, 2023 Group 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 6th new புக்ல இருக்குது. பெரிய கொஸ்டின்ங்க. ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளது. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலித்தன. அதன் பின்பு முதல் அலைபேசி ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கும், இரண்டாவது அலைபேசி ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும், மூன்றாவது அலைபேசி ஒவ்வொரு 25 நிமிடங்களுக்கும் மற்றும் நான்காவது அலைபேசி ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் ஒலிக்கிறது எனில் அவை மீண்டும் ஒன்றா ஒலிக்கக்கூடிய நேரம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, மறுபடியும் ஒரே நேர்கோடு. என்னன்னா காலையில 5 மணிக்கு 4 செல்போன்ல அவங்க அவங்க ரூம்ல அலாரம் வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுல 5 மணிக்கு 4 செல்போனும் அலாரம் அடிக்குது. சரிங்களா? இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல் போன்ல 15 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்கும், ரெண்டாவது போன்ல 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் இருக்கும், மூணாவது போன்ல 25 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், நாலாவது போன்ல 30 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி மாறி மாறி அடிச்சுட்டே இருக்கு இல்லையா? மறுபடியும் எப்போ ஒரே நேரத்துல 4 செல்போனும் அலாரம் அடிக்கும்னு கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதா? இந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி கொஷின் கேட்டுட்டாவே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு LCM எடுக்கணும். அவ்வளோதாங்க, பெரிய கொஷின் இல்லை. தெளிவாக புரியுதா? அப்போ என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கான்? 15ன்னு ஒரு நம்பரு, ஓகே. அதுக்கப்புறம் 20, ஓகே, 25, ஓகே, 30. அப்படிங்கப்பா 4 நம்பர் இருக்கு. இந்த 4 நம்பர் என்ன பண்ணும்? LCM கண்டுபிடிக்கணும். LCM கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்க்க சொன்னேன். என்ன? இதில் எது பெரிய நம்பரு? 30. ஓகே, இந்த 30ல வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற சின்ன நம்பர்ஸ் 15, 20, 25 இருக்கு இல்லையா, அது ஏதாவது முழுமையாக வகுப்படுமான்னு பாருங்க. இந்த 15 முழுமையாக வகுப்படுங்க. இங்கே அடிச்சு பாருங்க, ஓர் 15 15 ஈர் 15 30ன்னு வரும். முழுமையாக வகுப்பட்டுருது. இப்போ 20 வகுத்து பாருங்க, வகராது. 25 வகுத்து பாருங்க, வகுக்க முடியாது. இந்த மாதிரி முழுமையாக வகுப்பட்டுடுச்சுன்னா அந்த எண்ணை கன்சிடர் பண்ணாதீங்க. சரியா? ஸோ உங்களுக்கு ஸ்டெப்பு குறையும், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நீங்கள் 15 வச்சா 2 ஸ்டெப் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கே மீட் பண்ணிடுங்க, ஈஸி தான். ஓகே, தெளிவாக புரியுதுங்களா? அப்போ என்னென்ன நம்பர் இருக்குது? 20, ஓகே, 25, அதுக்கப்புறம் 30. சரிங்களா? இதுக்கு LCM கண்டுபிடிக்கலாம். இது ஈஸி. இதில் அஞ்சாவது வாய்ப்பில் போடலாமா? இங்கே பாருங்க, முதல்ல நான் சுருக்கிறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அஞ்சாவது வாய்ப்பில் 4 5 20, 5 5 25, 6 5 30, கரெக்டு. அதுக்கப்புறம் வேற எதனாவது LCM எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்கலாம், ரெண்டாவது வாய்ப்பில் எடுக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, 4ல் பாதி 2, 5ல் 5 வகுப்படாது அப்படியே வச்சுக்கிறேன், 6ல் பாதி 3, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் 2 5 3 வந்து ஒரே வாய்ப்பாடில் வராது, இத்தோடு முடிச்சுக்கிட்டேன். இது புரியும்னு நினைக்கிறேன். புரியுது இல்லையா? ரைட். இப்போ இங்க வெளியே இருக்கிற எல்லா நம்பரையும் பெருகுனா அவ்வளோதாங்க ஆன்சர். இப்போ நான் அந்த நம்பர்லாம் முதல்ல பெருகலை எழுதி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஸ்டினை பார்த்துட்டு வரேன். 5 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 5 இன்ட்டு 3. சரிங்களா?
புரியுதுங்களா? இது அப்படியே பெருகணும், பெருகாதீங்க. இப்போ வாங்களேன் கொஸ்டின்ல பார்ப்போம். எல்லாம் இங்க பாருங்களேன், எல்லாமே நிமிஷத்துல கொடுத்துருக்கான். இந்த 20 நிமிஷம், 15 நிமிஷம், 25 நிமிஷம், 30 நிமிஷம்னு கொடுத்துட்டான். ஸோ அப்போ மதிப்பெல்லாம் நிமிஷத்துல கொடுத்துட்டான். ஆனால் ஆன்சர் வந்து மணில இருக்கு. நல்லா புரியுதா பாருங்க. யூனிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நான் அடிக்கடி சொல்லுவேன். அப்போ நிமிஷத்துல கொடுத்துட்டு அவர்ல கேட்டிருக்கான். இந்த மாதிரி நிமிஷத்துல கொடுத்துட்டு அவர்ல கேட்டா, அதாவது நிமிஷத்தை மணியா மாத்தணும்னா, இப்போ இந்த இங்க இருக்குல்ல 5 × 2 × 2 × 5 × 3, இதை நீங்க பெருகுனா நிமிஷத்துல தான் வரும். ஓகேவா? ஏன்னா எல்லாமே நிமிஷத்துல இருக்கு. இப்போ இதை பெருகிட்டா ஒரு விடை வரும்ல, இதை நீங்க அவரா மாத்தணும். அவரா மாத்தணும்னா ஒண்ணு இல்லைங்க, 60 வகுத்துக்கணும். ரொம்ப ஈஸி, நல்லா புரிஞ்சுங்க. வினாடியில கொடுத்து நிமிஷமா மாத்தினாலும் 60 வகுத்துக்கணும். நிமிஷத்துல கொடுத்து மணியா மாத்தினாலும் 60 வகுத்துக்கணும். அவ்வளவுதான். சரியா? புரியுதா? அவ்வளவுதாங்க. ஏன் நம்ம பெருகிட்டு 60 வகுக்கணும்? இங்கே சுருக்கிடுமே, ஈஸியா இருக்கும் ஸ்டெப்ஸ். அப்ப இங்க பாருங்க, 0ன்னா எப்படி பெருக்கலாம்? ஓகே, இங்க பாருங்க, ஓரஞ்சு 5, 5 50, 12 5 60. அதுக்கடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஓர் 3 3, நான் 3 12 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2ல் 4ல் பாதி 2, இந்த 2 அடிச்சிருமா? இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் கேன்சல். அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? வெறும் 5 தான் இருக்குது. நல்லா பாருங்க, ஈஸி. ஏன் பெருகிட்டு 60 போகணும்? இப்படியே முடிச்சிட்டேன். அப்போ இப்போ வரக்கூடிய விட என்னவா இருக்கும்? அவரில் இருக்கும். 5 மணி நேரத்துலங்க. அதாவது காலையில் 5 மணிக்கு 4 செல்போனும் அலாரம் அடிச்சிச்சு. கரெக்டா? மறுபடியும் எப்போ அடிக்குன்னு கேட்டா 5 மணி நேரம் பொத்து அடிக்குமா. அப்போ காலைல 5 மணிக்கு அடிச்சிச்சு இல்லை, மறுபடியும் எப்போ அடிக்கும்? ஒரு 5 மணி நேரத்துக்கு கூட்டிங்க, 10 மணிக்கு அடிக்கும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. பாருங்க, ஸ்டெப்ஸே ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து.